நியூட்ரோன்னாக்கா இதில் என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, இது ஒரு ஷெல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஆக இந்த நியூட்ரினோங்கிறது வந்து ஒரு மிக ஒரு சிறப்பான அம்சம் அப்படின்னாக்கா, இதை கண்ணால் பார்க்க முடியாது, எதையும் செயல்படுத்த முடியாது. ஆக மொத்தத்தில் வந்து ஒரு அணுக்கள் இது வந்து முன்னோக்கி போகிற பாதை, முன்னோக்கி செல்லக்கூடியது, நம்மளுடைய முன்னோட்டத்தை முன்னோக்கி செல்லக்கூடியது. ஆக இது உலகம் அளவையும் பறந்து கிடக்கும் நியூட்ரோங்கிறது. அப்போ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு செதில்களுக்கு குறிப்புத்தன்மையாக இருக்கக்கூடியது. அது உலக அளவியல் பறந்து கிடக்கக்கூடியது. ஆக இதோடைய தன்மை எப்படின்னாக்கா, இங்கிருந்து எதையும் கணிக்க முடியும் என்பதுதான் இதன் பொருள். சரி, இதற்கு நான் நியூட்ரோ என்று பெயரிட்டிருக்கிறேன் இந்த ஒளித்திரைக்கு. ஆக என்ன இதில் காரணம் அப்படின்னாக்கா, இங்கிருந்து எதையும் கணிக்க முடியும் என்பதே இதன் பொருள். முன்னோக்கி செல்கின்ற பாதைகளை கணிக்க முடியும் என்பதே இதன் பொருள். சரி, அப்படி இருக்கட்டும். இப்போ வந்து இப்போ அரசியலில் ரொம்ப இப்போ நடக்கிற விஷயங்களில் வந்து முன்னாடி நடந்த விஷயங்களை நம்ம எடுத்து வைப்போம். அந்த பாதைகளை முதல்ல வந்து வீரப்பனை பிடிக்க திட்டமிட்டாங்க. திட்டமிட்டாங்கன்னா எந்த விஷயத்தில் திட்டமிட்டாங்க, ஒரு 4 வரியிலே சொல்லி முடிச்சிருவோம். திட்டமிட்டாங்க அப்படின்னாக்க, விஷமால் அவர் சாகடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு முதலமைச்சராக இருந்த போது ஜெயலலிதா இறக்கப்பட்டதும் ஒரு மெடிசன் தான். அவருக்கு என்ன மெடிசன் கொடுத்தாங்களோ அதே மெடிசன் தான் இவருக்கும். அதற்கு பிறகு நம்மளுடைய விஜயகாந்த் அவர்கள் எப்படி, அதுக்கு தான் ஒரு எங்கே போனாலும் வந்து வீரம் என்பது காட்டக்கூடாது, எதில் இறங்கினாலும் வீரம் என்பதை காட்டக்கூடாது. என்னைக்கு வீரத்தை காட்ட தூக்கி மடித்து கட்டினாரோ அன்னையோடு அவருடைய வாழ்க்கை நிறைவுக்கு வருகிறது என்று தென்னந்தெளிவாக உங்களுக்கு ஏற்கனவே ஃபேஸ்புக் மூலம் வெளியிட்டிருந்தது. அப்போ ஆக மொத்தத்தில் மெடிசனே மனிதனுக்கு ஒரு விஷமாக மாறியது. ஆக வீரப்பனுக்கும் அந்த மெடிசன் தான், விஜயகாந்துக்கும் அந்த மெடிசன் தான், ஆக ஜெயலலிதாவுக்கும் அந்த மெடிசன் தான். மெடிசனே விஷமானது என்பது குறிப்பிடத்தக்கதாக நம்ம ஒளித்திரை தென்னந்தெளிவாக தெரிவிக்கிறது. அதுபோல் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஒருத்தர் என்ன பண்ணாப்லையாம், ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு சிறைச்சாலைக்கு போனாப்லையாம்.